அண்ணாமலையின் திடீர் விலகல் ஏன்? அவரது அடுத்த கட்ட இலக்குதான் என்ன? கூட்டணியை இறுதி செய்யாத திமுக கூட்டணி குறித்து வாய் பேசாத மௌனம் காக்கும் ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் அண்ணாமலையின் விலகல் குறித்து பேசுவது ஏன்? இதற்கு பின்னாடி டெல்லியின் அரசியல் மூவ் ஏதாவது இருக்குமா? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். திரு அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு பேட்டி தான் கொடுத்தாரு. ஒட்டுமொத்த தமிழக ஊடகமும் அண்ணாமலையின் நிலைமை இதாகிவிட்டது, அதாகிவிட்டது, பாஜக அவரை புறந்தள்ளி விட்டது, புறக்கணித்து விட்டது, அவரது முக்கியத்துவம் குறைந்து விட்டது, அவரது நிலை அடுத்தது என்னவாகும், பாஜகவில் தொடர்ந்து இருப்பாரா மாட்டாரா, தேர்தலில் போட்டியிடுவாரா மாட்டாரா என்று பல்வேறு யூகங்களும் சர்ச்சைகளும் தொடர்ந்து அண்ணாமலை அவர்களை வட்டமடித்துக் கொண்டிருப்பதை நாம் கடந்த மூன்று நாட்களாக பார்த்து வருகிறோம். திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக கோவையில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். அதில் அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான நோக்கம் என்பது மத்திய அரசாங்கத்தின் பட்ஜெட்டை விளக்க வேண்டும் என்பதுதான். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். முழுமையாக பட்ஜெட் விளக்கம் குறித்து தமிழகத்திற்கு மத்திய அரசாங்கம் செய்தது குறித்து பேட்டியளித்தார். அந்த பேட்டியின் இறுதியில் அண்ணாமலை அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆறு தொகுதிகளுக்குண்டான சுற்றுப்பயண பொறுப்பாளர் பொறுப்பிலிருந்து சற்று விலகிக் கொள்கிறேன் என்று அறிவித்தார். அது குறித்து அவர் கொடுத்த காரணங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். தனது அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் டயாலிசிஸ் செய்து வருகிறோம், அதனால் எனக்கு தொடர்ந்து கட்சிக்கு நேரம் கொடுத்து பணியாற்ற முடியாது தற்போதைக்கு என்று கூறினார். அது குறித்து தான் தமிழக ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக பத்திரிகையாளர்களும் யூடியூப் ஊடகங்களும் தொடர்ந்து அண்ணாமலை குறித்து அவதூறு செய்திகளை தொடர்ந்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். திரு விஜய் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஊடகங்கள் வீட்டிலிருந்து கிளம்பி விட்டார், அதோ வருகிறார், இதோ வருகிறார் என்று லைவில் ஒளிபரப்பக்கூடிய ஊடகங்கள் திரு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தற்போதைக்கு என்னால் சுற்றுப்பயணம் செய்து அடிப்படை வேலைகளை செய்ய முடியாது என்று தெரிவித்தார். ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஜய் அவர்கள் தன்னுடைய அப்பாவை எங்கே வைத்திருக்கிறார்? கட்சி நிகழ்வுகளில் பார்த்தால்தான் சரி. தன்னுடைய மனைவி குழந்தைகள் எங்கே இருக்கிறார்கள்? அவருக்கும் அருகில் இருந்து தன்னுடைய அப்பாவை அம்மாவை கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மகனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை எங்கே? யாரை யாருடன் ஒப்பிடுவது?
திரு Annamalai அவர்கள் மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார். தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் தேசிய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அது பிரகாரம் செயல்படுவேன் என்று பேசியிருந்தார். அடுத்தது தேர்தல் பணியில் என்ன பணி கொடுத்தாலும் தொடர்ந்து செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அப்படி இருந்தும் இந்த ஊடகங்கள் திரு Annamalai அவர்கள் குறித்து பல்வேறு சர்ச்சைகளை தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். நயினாருக்கும் அண்ணாமலைக்கும் முட்டல் மோதல், பாஜகவின் உள்கட்சி விவகாரங்களில் திரு Annamalai அவர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படவில்லை என்று பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ந்து வட்டமடிக்கிறன. அவர்களுக்கெல்லாம் திரு Annamalai அவர்களை குறித்து பேசினால் மட்டும்தான் அவர்களுக்கு பிளப்பு நடத்த முடியும் என்று அவர்களுக்கு உணர்ந்து கொண்டால் புரிந்து கொண்டார்கள். திரு Annamalai அவர்களை அவருக்கு முக்கியத்துவம் இல்லை என்று பேசக்கூடிய ஊடகங்களுக்கு அவர் அளித்த பத்திரிகையாளர் சந்திப்பே ஒரு சாட்சி. அவர் பேசிய ஒற்றை வார்த்தை தான் ஒட்டுமொத்த தமிழக ஊடகங்களும் அவரை பின்தொடர்கின்றன. அது மட்டுமல்லாமல் அவர் அவரது மனசாட்சி பிரகாரம் அவருக்கு உண்மையாக, தனது தந்தைக்கு உண்மையாக நடந்து கொள்கிறார். அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. அப்படி இருந்தும் இந்த ஊடகங்கள் வீண் சர்ச்சைகளை கிளப்புவது ஏன் என்றுதான் திரு Annamalai அவர்களின் செய்தியாளர் சந்திப்பில் கூட ஆறு தொகுதிகளுக்கும் வேறொரு பொறுப்பாளர்கள் நியமிப்பார்கள் என்று கூறியிருக்கிறார். உண்மையாலுமே பாஜக அவருக்கு குறிப்பிட்ட ஆறு தொகுதியை வழங்கி வழங்கியது உண்மையாக இருக்குமானால் ஒட்டுமொத்த தலைவர் ஏன் இந்தியாவிற்கே பரிச்சயமான ஒரு தலைவரை வெறும் ஆறு தொகுதிக்குள் முடக்குவது அவரது வளர்ச்சியின் மட்டுப்படுத்துவதற்கா, அவளை அவரை ஓரங்கட்டுவதற்கா என்று அவரது ஒரு பேட்டியே சாட்சியாக இருக்கும். அவரை ஓரங்கட்ட நினைப்பவர்கள் அவரை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணியும் ஓரங்கட்டுவதாக தான் இருக்கும். ஏனென்றால் அவர் இல்லை என்றால் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்குகள் வந்து சேராது என்பதை அறிந்து கொண்டுதான் நேற்று கூட திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் Annamalai அவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று பேசுகிறார். முன்பு எப்போதும் இல்லாத வகையில் இப்போது வானதி அவர்கள் Annamalai அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது ஏன்? தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் கட்சியிலும் வேறு எந்த தலைவர்களுக்கும் கொடுக்கப்படாத கொடுக்கப்படாத ஒரு பணியை திரு Annamalai அவர்களுக்கு தமிழக பாஜக செய்திருக்கிறது. ஒரு தமிழகம் முழுவதும் பரிச்சயமான ஒரு முகத்தை வெறும் ஆறு தொகுதிக்குள் அடக்குவது அவரது வளர்ச்சியையும் அவரால் பாஜகவிற்கு அடையக்கூடிய நன்மையும் மட்டுப்படுத்துவதாக தான் இருக்கும். அவர் மிக தெளிவாக பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். எனது கொள்கை எண்ணம் வேறாக இருந்தாலும் தேசிய தலைமையின் முடிவுக்கு நான் கட்டுப்பட்டேன், கட்டுப்பட்டு நடந்து கொள்கிறேன் என்று பேசுகிறார். கடந்த காலங்களில் பாஜக அதிமுகவை விட்டு விலகிய பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் அவரது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்றது. அந்த பதினெட்டு சதவீத வாக்குகளை கூட கொச்சைப்படுத்துகிறார்கள். திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கடந்த காலங்களில் கூட பொன்னார் தலைமையில் இதே பதினெட்டு சதவீத வாக்கு என்டிஏ பெற்றது என்று கூறுகிறார். உண்மையாலுமே ஒரு சரியான ஒரு ஜேர்னலிஸ்டா என்று நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் எழக்கூடிய ஒரு சூழல். திரு ரங்கராஜ் பாண்டே அவர்களே, அன்றைய காலத்தில் விஜயகாந்த் தலைமையில் பாஜக போட்டியிட்டது. அன்று விஜயகாந்திற்கு பத்து சதவீதத்திற்கு மேலான வாக்கு வங்கி தமிழகத்தில் இருந்தது. அது உங்களுக்கு அறியுமா அறியாதா என்று உங்களது மனசாட்சியே தெரியும். இன்று பாஜக தலைமையில் ஒரு கூட்டணியை அண்ணாமலை ஏற்படுத்தி பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று தந்திருக்கிறார். அதிலும் பாரதிய ஜனதா கட்சி பன்னிரண்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதை அறியாமல் ஏதோ ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஏதோ மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட் என்று உங்களுக்கு நீங்களே மகுடம் சூட்டிக் கொள்ளலாம். ஆனால் கள யதார்த்தத்தை, உண்மையை நீங்கள் பேச வேண்டும். திரு அண்ணாமலை அவர்களை மட்டம் படுத்துவதால் உங்களுக்கு ஏதோ லாபம் இருக்கும் என்றுதான் நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. திரு மோடி அவர்களுடைய கூட்டத்தில் கூட திரு அண்ணாமலை பேசிக் கொண்டிருக்கும் போது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது வருங்கால முதல்வர் வருகிறார் என்று பேசுகிறார். இதெல்லாம் தேசிய தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் திரு அண்ணாமலை அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அவரது மனசாட்சிக்கு விரோதமான ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் கட்சியின் கொள்கைக்காகவும் தலைமை எடுத்த முடிவுக்கும் தன்னைத்தானே மனசாட்சிக்கு உட்படுத்தி கொண்டு ஆட்படுத்தி கட்சிக்கு விரோதம் இல்லாமல் செயல்பட்டு வருகிறார். அவர் எங்கேயும் கட்சியை விட்டு விலகுகிறேன், வரக்கூடிய தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று எங்கேயும் அவர் பேசவில்லை. நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவார், களத்தில் இருப்பார். ஒட்டுமொத்த தமிழகத்தின் பிரச்சார முகமாகவும் திரு அண்ணாமலை அவர்கள் விளங்குவார். அண்ணாமலை இல்லாத பாஜகவிற்கு ஜீரோ தான். திரு அண்ணாமலையால் மட்டும்தான் என்டிஏ கூட்டணி சரியாக ஒருங்கிணைக்க முடியுது என்றால் மிகையல்ல. ஏனென்று சொன்னால் எடப்பாடிக்கும் டிடிவிக்கும் இடையில் பல்வேறு முட்டல் மோதல் உரசல்கள் இருந்தாலும் அண்ணாமலை என்ற ஒற்றை மனிதனால்தான் டிடிவி தினகரன் என்டிஏவிற்கு உள்ள உள்ளே வருவதற்கு சம்மதம் தெரிவித்தார். திரு ஓபிஎஸ் அவர்களும் விரைவில் என்டிஏ கூட்டணிக்கு வருவார் என்றும் அண்ணாமலை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அதற்குண்டான வேலைகளும் அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறார். கடந்த தேர்தலில் என்டிஏவுடன் இணைந்த அனைத்து கட்சிகளும் இன்றும் என்டிஏவுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறது. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கடந்த தேர்தலில் பயணித்த தேமுதிக, எஸ்டிபிஐ இரு கட்சிகளும் இன்று எடப்பாடி அவர்களுடன் இல்லை என்பதை தமிழக மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். என்டிஏவை ஒருங்கிணைக்கக்கூடிய மிக முக்கியமான முகமாக திரு அண்ணாமலை அவர்கள் தான் விளங்கி கொண்டிருக்கிறார். அவரது பேச்சிற்கும் அவரது முகத்திற்கும் தான் என்டிஏவிற்கு வாக்குகள் வரப்போகிறது. அவர் இல்லாமல் தேர்தல் களத்தில் என்டிஏ சென்றால் தமிழகத்தில் மிகப்பெரிய தோல்வியை தான் என்டிஏ சந்திக்கும் என்பது நிதர்சனமும் கூட.
திரு Annamalai அவர்கள் குறித்து பேசக்கூடிய ஊடகங்கள் திமுக கூட்டணியில் பல்வேறு சச்ச பல்வேறு சர்ச்சைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அது குறித்து எந்தவித வாயும் திறக்காமல் இருப்பதன் மர்மம்தான் என்ன? திருமதி கனிமொழி அவர்கள் டெல்லியில் சென்று ராகுல் காந்தி அவர்களை நேரடியாக சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அங்கேயும் உடன்பாடு ஏற்படவில்லை என்று காங்கிரஸ் தரப்பின் மேல்மட்ட தலைவர் தமிழகம் பயணிக்கிறார். காங்கிரசின் முடிவிற்காக திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் காத்து கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இன்று என்டிஏவிற்கு உள்ளே வராமல் வெளியே இருக்கக்கூடிய கட்சிகளும் காங்கிரசின் முடிவிற்காக தான் காத்திருக்கிறது. திமுக இதில் என்ன செய்ய போகிறது என்று நமக்கு தெரிய தெரியவில்லை. காங்கிரஸ் ஒரு பக்கம் விஜயுடன் அணி அமைப்பதற்கு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறது. திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் கூட திமுகவை கடுமையாக விமர்சித்து எச்சரித்து வருகிறார். அதையெல்லாம் பேசாத தமிழக ஊடகம் Annamalai அவர்களின் விலகல் குறித்து பேசுவது திரு Annamalai அவர்கள் நிச்சயமாக தமிழகத்தின் முகமாக, என்டிஏவின் முகமாக பயணிப்பார் என்பதுதான் நிதர்சனமும் கூட. திமுக தன்னுடைய பணத்தால் விலைக்கு வாங்கி ஊடகங்களை என்டிஏவிற்கு எதிராக திருப்பக்கூடிய ஒரு வேலையை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அது எக்காலம் தமிழகத்தில் இனி நடைபெறாது. திரு Annamalai அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்ந்து கண்காணித்து வருகிறார். நேற்று கூட மதுரையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட மிக தெளிவாக திரு விஜய் அவர்களுக்கு வார்னிங்கையும் Annamalai அவர்கள் தெரிவித்திருக்கிறார். விஜய் கட்சியின் இரண்டாம் மூன்றாம் கட்ட அல்லக்கைகள் தன்னை பற்றி பேசினால் நேரடியாக விஜயை பேசுவேன். மக்களுக்காக இதுவரை எந்தவித ஆத்மார்த்தமான பணியும் செய்யாமல் ஏசி அறையில் உட்கார்ந்து கொண்டு முதல்வர் அரியாசனத்தை ஏற துடிக்கும் விஜய் அவர்களுக்கு நேரடியாக அடிப்பதற்கு இன்னும் நான் தொடங்கவில்லை என்றும் திரு Annamalai அவர்கள் பேசியிருந்தார். திரு Annamalai அவர்கள் மிக தெளிவாக அவரது அரசியல் பயணத்தை காய் நகர்த்தி வருகிறார். அவருக்கு இன்னும் ஏறத்தாழ முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் முழுமையாக இருக்கிறது. அவரது திறமைக்கும் அவரது பேச்சிற்குமாக மட்டும்தான் தமிழக இளைஞர்கள் பாஜகவை நோக்கி படையெடுத்தார்கள். நிச்சயமாக அவரது திறமை, செயல், அவரது அர்ப்பணிப்பு, அவரது செயல்பாடு, அவரது பேச்சு நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்த நாட்டிற்கே மிக முக்கியமான முகமாக Annamalai அவர்கள் விளங்குவார். கடந்த நான்கு ஆண்டு காலத்தில் திரு Annamalai அவர்கள் எத்தனையோ அரசியல் மேடைகள், எத்தனையோ தொழிலாளர் மீட்டிங், எத்தனையோ விவசாய கூட்டங்கள், எத்தனையோ பத்திரிகையாளர் சந்திப்புகள், எத்தனையோ பல்வேறு கோவில்களின் திருவிழாக்களில் பேசுவது, எத்தனையோ பொது மேடைகள், கல்லூரியில் பேசுவது, பல இடங்களில் தொடர்ந்து திரு Annamalai அவர்கள் இதுவரை ஆயிரத்திற்கு மேற்பட்ட இடங்களில் பேசியிருக்கிறார். அங்கு எல்லாம் தன்னுடைய சித்தாந்தத்தையும் மட்டும்தான் எடுத்துக்கொண்டிருக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட மோடி அவர்களை ஏற்றுக்கொண்டுதான் பாஜகவில் இணைந்தேன் என்றுதான் பேசுகிறார். பாஜகவை அல்ல, மோடியின் ஒற்றை மனிதனுக்காக தான் அவர் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் பல்வேறு கூட்டங்களில் பேசும்போது கூட அந்தந்த கூட்டத்திற்கு ஏற்றார் போன்ற பேச்சும் அவரது தெளிவான உரைகளும் அவரது உரைநடையும் இளைஞர்களையும் மக்களையும் கவரக்கூடிய ஈர்க்கக்கூடிய விஷயமாக தான் அமைந்திருக்கிறதே தவிர, நிச்சயமாக அண்ணாமலை அவர்களால் தான் பாஜகவிற்கு மிகப்பெரிய நன்மை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணாமலை இல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் என்டிஏவிற்கு மிகப்பெரிய சரிவு காத்திருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. நன்றி.